ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்காண்டி சும்மா அப்படியே தோட்டம் ஒன்று இருக்குது நம்மளுக்கு. நம்மளுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. நம்ம தோட்டத்து பக்கமாக வரதே கிடையாது. சரி ஓகே, இன்றைக்கி டைம் கிடச்சிதுன்ட்டு அப்படியே ஃப்ரீயாக நம்ம தோட்டத்துக்கு வரலான்ட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தோட்டம் இல்லை, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஒரு தோட்டம் அங்கே தான் இருக்குது. அது ஒரு இது இந்த போல் இதான் பாதை, அந்த பாறை போகிற பாதை, அந்த பாதையோடி தான் அப்படியே உள்ளே வந்தோம் பைக்கில் வந்துட்டு அப்படியே நடந்து சரி பைக்கை ஓரமாக விட்டுட்டு சரி நடந்து போக முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கோம். பார்த்தா வந்து பார்த்தா பச்சை பச்சைன்னு இருக்குது. ஏன்னா நெல் பயிரிட்டுருக்காங்க, என்னென்ன வகை பயிர்க்கான்னு தெரியாது. ஒரு இது தெரியும் என்னென்ன போடுவாங்க நம்மளுக்கு கேட்போம், பக்கத்தில் வயக்காடுனால கேட்போம். இப்போ அவ்வளோ நம்ம இந்த பக்கம் வர்றதுனால இல்லைனால நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது என்னென்ன பயிர் போட்டிருக்காங்கன்னு. மறந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாச்சு விவசாயம் பக்கமாக வந்து பார்த்து. இது வாழை போட்டிருக்காங்க, என்னென்ன போட்டிருக்காங்கன்னு தெரியும். இது சக்கை வாழை போட்டிருக்காங்க, போட்டு வந்திருக்கு. அப்படியே நேரத்தாலே அங்கே நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பம்பு செட்டில் இதுக்கு தாண்டி நம்ம தோட்டம் இருக்குது, அங்கே தள்ளி இருக்குது. நம்ம அப்படி சரி கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்துட்டோம், கொஞ்சம் முன்னால் வந்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு போகலாம், போகிறதுக்கு வசதியான பாதம்லாம் இருக்குது. இன்றைக்கி போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு நம்ம தோட்டத்துக்கு. அப்படியே சும்மா அப்படியே ரவுண்ட் அடித்து பார்ப்போம். நம்ம மூணு நாள் ஆச்சு வந்து, அதை அப்படியே ரவுண்ட் அடித்து தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்துட்டு போகலாம். பார்த்தா வேலைக்கு ஆள் வரலையா இன்றைக்கி, ஆள் இல்லையா. இப்போ வந்து வேறு ஆள்கிட்ட கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கறதுக்காண்டி. அவங்க தான் முழுக்க முழுக்க பார்க்குறாங்க. அதனால் நம்ம அந்த பக்கம் அவ்வளோ போகிறதில்ல. அப்புறம் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கணும்னு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு, சரியா? பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதான் அந்த நாற்று நடத்துக்காண்டி வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நாற்றை பிடுங்கி நட்டுருக்காங்க. இதில் தான் முதல்ல நாற்று கண்டு நெல் நெல் பயிர் போட்டு ரெடி பண்ண இடம். இப்போ இதுலேருந்து பிடுங்கிட்டாங்க. இப்போ அடுத்த இதில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. பாருங்கள், அந்த நாற்று நட்டு இதை வச்சுருக்காங்க பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், இதை வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல கிளைமேட்டு. அது நம்ம அந்த பக்கம் வந்து நம்ம ஊசி பத்தை, எங்கள் ஊர் ஊசி பத்தை அடையாளம். நிறைய மாற்றங்கள் தெரியுது. நிறைய பம்பு செட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாலாம் அவ்வளோ பம்பு செட்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நிறைய போர்லாம் போட்டு நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். போகிற வழியில் நம்ம மோட்ரு பம்ப் செட்டையும் காட்டுறேன் உங்களுக்கு நான் எங்கே இருக்குன்னு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. நம்ம அடுத்தடுத்து நம்ம விவசாய வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். கண்டினியூ பண்ணுங்கள் நம்ம வீடியோவை.